வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க வையகம். ஸோ நான் தொடர்ந்து ஒரு மூன்று பதிவுகளாக பகுதி மூன்று வரைக்கும் தீராத கடனுக்கு என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றலாம், எப்படி விரதம் இருக்கலாம், எப்படி மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருந்தேன். சரி, அப்படி சிலர் வந்து பார்த்துருப்பாங்க, சிலர் பார்க்காம இருக்கலாம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன், நான் பகுதி நாலுன்னு போட்டு இது வரைக்கும் நான் அந்த மூணு பகுதியில் என்ன கொடுத்தனோ அதை ஓவரால் சம்மரி மாதிரி நான் கொடுக்கலான்னு எனக்கு ஒரு ஐடியா. ஸோ பார்க்காதவங்கெல்லாம் இதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு பெட்டராக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு அந்த பகுதி ஒன்று பகுதி ரெண்டில் நான் தெளிவாக கொடுத்துருப்பேன் எப்படி அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய Indru Oru Thagaval YouTube சேனலில் நம்ம இந்த தீரா கடன் பிரச்சனைக்கு உரிய வழிபாட்டு வழிமுறைகளை தான் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே ஃபுல்லாக கடவுள் வழிபாடு பற்றி தாங்க நான் சொல்லியிருக்கேன். இதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு, அதுக்கப்புறம் அபிராமி அந்தாதி பற்றி சொல்லியிருப்பேன். இது எல்லாமே வந்து கடன் தீர்க்கும் பதிகங்கள். ஆனால் அந்த கடன் தீர்க்கிறதுக்கு நம்ம பணம் வேணும் இல்லை. கடைசியாக நான் ஏன் சிவபெருமானை போட்டிருக்குன்னு எல்லாரும் பார்ப்பீங்க. சிவபெருமானுக்கு திருஞான சம்பந்தர் ஒரு பாடல் எழுதினாரு திருவாவடுதுறை என்ற ஆலயத்துல. அப்படி எழுதின போதுதான் அவருக்கு சிவபெருமானோட பூதகணங்கள் ஒன்று தோன்றி அவருக்கு ஒரு பொற்கிழியை கொடுத்ததாகவும், அதுல எடுக்க எடுக்க பணம் குறையாது, இருந்துகிட்டே வளர்ந்துகிட்டே வரும், இதை எடுத்து நீங்க கோயில் திருப்பணிகள் செய்யுங்க சொல்லிட்டு அந்த சிவபெருமானே திருஞான சம்பந்தருக்கு அளிச்ச அந்த பொற்கிழி வந்த கதை தான் பார்த்தீங்கன்னா அந்த இடரினும் தளரினும் பதிகம். அதுவும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த இதை மூணும் நான் இப்போ நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் இதை நான் போடுறேன்னா, பங்குனி உத்திரத்துலேருந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கேன். விரதம்னா பசிக்கு சாப்பிடாமலாம் இல்லைங்க. செவ்வாய்க்கிழமை மார்னிங் சாப்பிட மாட்டேன். மற்ற நாள் அவரோட சஷ்டி, முருகருக்குண்டான அனைத்து திதிகளுமே நான் வந்து மார்னிங் சாப்பிட மாட்டேன். கிருத்திகை, சஷ்டி, பூசம் இதெல்லாம் வரும்போது நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் மெயின் வரும் பார்த்தீங்களா, இப்போ தீபாவளி அப்புறம் வர மகாகந்த சஷ்டி, தைப்பூசத்தில் தை மாதம் வரக்கூடிய தைப்பூசம், அந்த மாதிரி கார்த்திகை மாதத்துல கிருத்திகை, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த மந்த்துக்கு உண்டான சிறப்பு நாட்களில் நான் காலை மாலை ரெண்டு வேளையும் சாப்பிட மாட்டேன். கோயிலுக்கு போவேன், பாராயணம் பண்ணுவேன். அங்கே கொடுக்குற பிரசாதம் கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவேன். அதோட ஆறு மணிக்கு மேலே கோயில் போயிட்டு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு அந்த விரதத்தை முடிச்சுட்டு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே தான் நான் வந்து அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணுவேன். இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறது. இந்த மெத்தட் எல்லாமே இப்போ நான் ஒரு ஒரு ஒன் இயராக ஃபாலோ பண்ணுறேங்க. கண்டிப்பாக நல்ல என்ன சொல்கிறது, நான் நல்ல முன்னேற்றம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால தான் சரி நம்ம யூ நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண பர்பஸே என்னென்னா, குழந்தைங்களுக்கு நிறைய கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து நான் ஹோம் ரெமடிஸ் கொடுத்துருக்கேன், ஃபுட்டு கொடுத்துருக்கேன், எப்படி பண்ணலாம் அந்த மாதிரி. சரி, இப்போ நம்ம விரதம் ஆரம்பிக்கிற மாதிரி இப்போ முதல் முதல்ல ஆரம்பிக்கிறீங்களா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா அவருக்கு உண்டான நாள், கிழமை, திதி இதெல்லாம் இருக்குது. அவருக்கு உண்டான நாள் மிகவும் விசேஷ நாள் செவ்வாய்க்கிழமை.
வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளுமே விசேஷம். இந்த மூணு நாள்லையுமே அவருக்குண்டான விசேஷமான திதிகள் வருதான்னு பாருங்க. சஷ்டி திதி, கிருத்திகை வருதா, இல்லை பூசம், விசாகம், ஏதாவது அவருடைய திதிகள் வருதான்னு பாருங்க. அப்படி ஏதாவது வருதுன்னா, சார் இப்படி வருது, ஆனால் எங்களுக்கு அந்த திங்கக்கிழமை வருது, புதன்கிழமை தாராளமாக ஆரம்பிச்சுங்க. ஆனால் வளர்பிறையா தேய்பிறையான்னு பாருங்க. வளர்பிறையில ஆரம்பிங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் வளர்பிறையில ஆரம்பிங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து முதல்ல நம்ம செலக்ட் எந்த விரதம் இருக்க போகிறோம், எந்த நாட்களில் இருக்க போகிறோன்றது முதல்ல ஆரம்பிக்கிற முறை. சரி, ஆரம்பி நாள் கிழமை எல்லாம் பண்ணி முதல்ல என்ன பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிங்க. எந்த ஒரு வேலையுமே பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப நல்லது. அந்த நேரத்துல தான் சித்த மகா புருஷர்கள், கடவுள்கள், அஷ்ட ஐஸ்வர்ய தேவதைகள் எல்லாமே அந்த நேரத்துல உலா வர்றதா தான் ஐதீகம். அதனால் அந்த நேரத்துல ஆரம்பிங்க. அப்ப என்ன பண்ணால் எடுத்தோன்னே நம்ம வாசல் கதவை திறக்கக்கூடாது, பின்பக்க கதவை திறக்கணும். பின்பக்க கதவு சிலர் பால்கனி இருக்கலாம், எங்களுக்கு எதுவுமே இல்லைங்க, முன்பக்க கதவு ஜன்னல் திறனா ஜன்னலை திறந்து விடுங்க. அப்போ என்ன ஆகும்னா வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் வெளியில போகும். அதுக்கப்புறம் மெயின் டோரை நம்ம திறக்கணும். மெயின் டோரை திறக்கும் போதே மகாலட்சுமியே வருக வருக, உங்க மனம் குலதெய்வத்தை நம்பிக்கைங்க, உங்க மனசுல வேண்டிக்கிங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிங்க, உங்க குலதெய்வம் அம்மனா குலதெய்வம் பேரை சொல்லி வருக வருகன்னு சொல்லுங்க. எல்லாம் முடிச்சு அஷ்ட அஷ்ட சித்திகளும் மா சித்த மகாபுருஷரும் ஞானியர்களும் கடவுளும் தேவ அஷ்டேஸ்வரரும் தேவதைகளும் வருக வருக, அப்புறம் மகாலட்சுமி தாயே வருக வருக மூணு தடவை சொல்லி டோர் இது பண்ணிட்டு தராங்க. இதுக்கப்புறம் வெளியில வாசல்ல நல்லா கோலம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணுங்க. மஞ்சள் தண்ணியில போட்டு நல்லா க்ளீன் பண்ணுங்க, கோலம் போடுங்க, கலர் கொடுங்க, பூக்களை வைங்க. என்ட்ரன்ஸில் பூக்கள் வைங்க, வெளியில பாடம் படம் வச்சுன்னா பூ வைங்க, உள்ள பூ வைங்க. வெளியில ஃபர்ஸ்ட் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து தீபம் ஏற்றணும். வீட்டில் ஏற்றுறது கண்டிப்பாக ச இதுவாக ஏற்றுங்க. நெய் தீபமாக ஒன்றாவது இருக்கிற மாதிரி பார்த்துங்க. காமாட்சி அம்மன் விளக்கு இல்லாமல், ஏன்னா காமாட்சி அம்மன் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லெண்ணெயில் ஏற்றுவாங்க. ஸோ இது வந்து மேஜர். விளக்கு ஏற்றிட்டிங்களா, அதுக்கப்புறம் சாம்பிராணி கரு இது வைங்க, ஊதுபத்தி ஏற்றி நல்லா வீடு மணக்க நல்லா போடுங்க. எதிர்மறை சக்திகள்லாம் போயிட்டு நேர்மறை சக்திகளும் வர வைக்கும், கடவுள்களும் வரவேற்கும். இந்த விளக்கேற்றுற வேலை எல்லாமே அஞ்சு அஞ்சே காலுக்கு முடிச்சிருங்க. இதுக்கப்புறம் முடிச்சுட்டு நம்ம நெய்வேத்தியம் வைக்கணும் இல்லையா? நெய்வேத்தியம் வைக்கும்போது இப்போ முருகருக்கு வைக்கிறீங்க. முருகருக்கு வைக்கணும்னா அவருக்கு பாசிப்பருப்பு ரொம்ப பிடிக்கும், தேன் தினை மாவு பிடிக்கும். எதுவுமே முடியலங்கன்னா ஒரு பால் கொஞ்சம் ஏலக்காய் அடித்து தட்டி போட்டு பச்சை கற்பூரம் போட்டு நீங்கள் பால் கூட வைக்கலாம், இல்லை பாயசம் கூட வைக்கலாம். எதுவுமே முடியலையா வெத்தலை பாக்கு பழம் வச்சு சாமி நீங்கள் அன்னைக்கு இது பண்ணலாம். தூப தீபம் காட்டி நம்ம என்ன பண்ணலாம், இது சாமிக்கு இது பண்ணலாம். இப்போ முன்ன என்ன பண்ணுங்க, எல்லாம் செட்டப் ரெடி பண்ணிட்டீங்களா? விரதத்துக்கு செட்டப் ரெடி பண்ணோம். எதுக்காக நீங்கள் விரதம் இருக்குன்னு சொல்லணும்ல கடவுளுக்கு. கடவுளுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் சாமி நான் இந்த ஒரு பர்பஸுக்கு தான் நான் இந்த விரதத்தை இருக்கிறேன், இது நான் இருக்கு இருக்க போறேன்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு இவ்வளவு நாளுக்கு நான் இருக்க போறேன், எனக்கு நீ வந்து எனக்கு அதுக்குள்ள ஒரு நல்ல முடிவை காட்டணும், எந்த இதுக்காக நீங்க விரதம் இருக்கீங்களோ அதை வந்து நீங்க சாமி கிட்ட சொல்லிடுங்க.
முதல்ல அதை தான் சொல்லணும். நான் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் இருக்க போகிறேன், இல்லை வாரம் வாரம் வரக்கூடிய இந்த நாட்களில் இருக்க போகிறேன், எது உங்களுக்கு சௌகரியமோ. ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே சௌகரியப்படாது இல்லையா? அது அந்த மெத்தடில் நீங்கள் இருந்துக்குங்க. விரதம் இருக்க போகிறீங்களா இல்லை எளிய பழ பால் பழங்களாக சாப்பிட்ருக்கணும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. என்ன நம்ம நீங்கள் முடிவு பண்ணுவீங்களோ அதே தான். ஒரு வந்து நம்பிக்கை இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது. ஒன்று செய்யணும்னா சாமி யாரையும் விரதம் இல்லை சாப்பிடாம விரதம் இருங்கன்னு சொல்லலை. நம்மளால முடியுதா கொஞ்சம் சாமிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெனக்கெட்டு நான் இருக்கலாம். நான் எப்பவுமே அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது இருப்பேன். அவருக்கும் உண்டான சிறப்பு தினங்கள் வரும்போது வருஷத்துல ஒன்று ஒன்று வரும். இப்போ முருகருக்கு வந்து தைப்பூசம் விசேஷம் வருஷத்துல, அதே மாதிரி கார்த்திகையில் வர கிருத்திகை விசேஷம், வருஷத்துல பங்குனி உத்திர விசேஷம், அப்புறம் மகா சஷ்டி விசேஷம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் சாப்பிட மாட்டேன். ஆறு மணிக்கு மேலே போய் கோயிலுக்கு போயிட்டு முடிச்சு விளக்கேற்றிட்டு சாப்பிடுவேன். அப்படியும் இல்லையா வீட்டில் வந்து வீட்டிலேயே வந்து நெய்வேத்தியம் பண்ணுவாங்க, அதை ஏதோ சாப்பிட மாட்டேன். கோயிலுக்கு போய் பிரசாதம் தருவாங்க, அதை சாப்பிட்டுக்குவேன். ஸோ இதுதான் பிரார்த்தனை சொல்ல. அதுக்கப்புறம் படிக்க வேண்டிய பதிகங்கள், எந்த கடவுளுக்கு தெரியும் அந்த கடவுளுக்கு உண்டான பதிகம் எதை உங்களுக்கு தெரியும் நல்ல மனசார வாய் விட்டு சொல்லுங்க. எல்லா கடவுளுக்கும் ஒரு மூல மந்திரம் இருக்கும், எல்லா கடவுளுக்கும் ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கும். அது இல்லாமல் உங்கள் வேண்டுதல். இப்போ இப்போ என்ன சொல்றது, இப்போ எனக்கு ரொம்ப கடன் இருக்கு, இப்போ முருகரை நினச்சி ஒரு இருக்கிறீங்கன்னா முருகருக்கு கடன் தீர்க்கறதுக்கு நிறைய பதிகங்கள் இருக்கு. திருப்புகழ்ல இருக்கு, அப்புறம் அதை என்னது கந்தர் அனுபூதி இருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அருணகிரிநாதர் முருகன் பற்றி பேசும்போது அருணகிரிநாதர் இல்லாமல் எந்த ஒரு சப்ஜெக்டும் முடிஞ்சதா வரலாறு கிடையாது. ஏன்னா முருகருக்கு முருக அருணகிரிநாதருக்கு முருகர் தன் கையால வேலால நாவில ஓம்னு எழுதி பாட சொன்னார். அப்படி பாடினதான் திருப்புகழ். அப்படி முருகன் அருளால ஓம்னு வரையப்பட்டு எழுதி அவர் நாவல வந்த அந்த திருப்புகழை நம்ம படிச்சோம்னா நமக்கு நல்லது நடக்காம போயிடுமா? உண்மையிலுமே நான் திருப்புகழ் எப்போ படிக்க ஆரம்பிச்சேன்னா அன்னிலேருந்து என் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. அதுவும் அந்த நோய் தீர்க்கும் அது பதிகம் இருக்கும் பாருங்க, அவ்வளோ சூப்பருங்க. எனக்கு சில பதிகங்கள்லாம் படிக்கும்போது அந்த நோயே இப்போ வர்றதில்லை. அதே மாதிரி கந்தர் அனுபூதி, கந்தர் அனுபூதி நான் பதிவே போட்டிருந்தேன். உங்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது, ரொம்ப நன்றி. நான் வரும் வகையில் எல்லா நாட்களும் ஒரு பகு ஒரு பாடல்கள் போட முடியுமான்னு பார்க்குறேன். அப்புறம் வேல்மாறல், வேல்மாறல் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நான் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, வேல்மாறல் தினமும் படிக்கிறேன். காலையில எழுந்துச்சி முதல்ல அந்த பதிகங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஒம்பது பதிகம் படிச்சிருவேன். அதுக்கப்புறம் அந்த கந்தர் அனுபூதியில் இருக்க ப பாடல் பத்தொம்போது படிப்பேன். அதுக்கப்புறம் வந்து வேல்மாறல் ஃபுல்லாக படிச்சிருவேன். இதுதான் நான் வந்து படிக்கிற மெத்தடு. அவ எல்லா நான்கு வரி பதிகங்கள்லாம் நான் இதிலே போட்டிருக்கேன், பார்ட் ஒன் பார்ட் டூவில் போட்டிருக்கேன். ஸோ அதோடு சேர்த்து இப்போ அபிராம, ஏன்னா இந்த இதுவே என்ன நம்ம போட்டிருக்கிறது கடன் தீர்க்கும். அப்போ அபிராம இந்த அதில் நூறு படம்னு விசேஷம். அதில் இது ரொம்ப நல்ல இந்த க கடன் தீர்க்கும் பதிகம்.
ஐம்பத்தி நா ஐம்பத்தி நாலாவது பாடல். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுறையில் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்து திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. இதெல்லாமே கடன் தீர்க்கும் பதிகம். ஆனா அந்த கடன் தீர்க்கத்துக்கு நமக்கு பணம் வேணும்ல, அதான் சிவபெருமான் படத்தை நான் போட்ட பர்பஸ். இது என்னன்னா திருவாவடுதுறை என்ற தலத்துல திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளி செய்த ஒரு பாடல். இந்த பாடலை பாடி சிவபெருமான்கிட்டயே அவர் ஆயிரம் பொற்காசுகளை வந்து பட்டிருக்கார். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொழு தொழு உன் கழல் தொழு தொழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமை ஆளுமோ ஈவதொன்று எமக்கு இல்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இப்ப இந்த பகுதி நாலு நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப ஆஹ், இந்த மெத்தட்ல நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது. ஆனா நம்பிக்கை தாங்க முக்கியம். நான்கு நான்கு பகுதியுமே பாருங்க.